மாடலா?
இதுதான் திராவிட மாடலா?
இதுதான் திராவிட மாடலா?
கண்டிக்கின்றோம், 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 வன்னிய விரோத ஸ்டாலின் அரசு,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்னிய விரோத ஸ்டாலின் அரசே, வன்னிய விரோத ஸ்டாலின் அரசே, வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்னிய விரோத ஸ்டாலின் அரசு, வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை.
தடை இல்லை, தடை இல்லை.
பத்து புள்ளி அஞ்சு வழங்க, பத்து புள்ளி அஞ்சு வழங்க, சட்டம் இங்கு தடை இல்லை.
பத்து புள்ளி அஞ்சு வழங்க, பத்து புள்ளி அஞ்சு வழங்க சட்டம் இங்கு தடை இல்லை. பத்து புள்ளி அஞ்சு வழங்க, பத்து புள்ளி அஞ்சு வழங்க விதி ஏதும் தடை இல்லை, விதி ஏதும் தடை இல்லை.
பத்து புள்ளி அஞ்சு வழங்க விதி ஏதும் தடை இல்லை, விதி ஏதும் தடை இல்லை. மனமில்லை, மனமில்லை, மக்களை வஞ்சிக்காத, அந்நிய மக்களை வஞ்சிக்காத, வன்மம் கொள்ளாத, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே. வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, நீதி பேச
திமுகவுக்கு அருகதை இல்லை.
திமுக அருகதை இல்லை.
திராவிட கழகமே,
திராவிட கழகமே,
பெரியாரின் வழி வந்த
பெரியாரின் வழியில் வந்த
திமுக கழகமே, சமூக நீதி பேச உனக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை.
திமுக கழகமே, சமூக நீதி பேச உனக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை.
இனிக்குதா, இனிக்குதா?
இனிக்குதா, இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு மட்டும் இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு மட்டும் இனிக்குதா?
இனிக்குதா, இனிக்குதா?
இனிக்குதா, இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு மட்டும் இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு மட்டும் இனிக்குதா?
கூடாதா, கூடாதா,
கூடாதா, கூடாதா,
கூடாதா, கூடாதா?
கூடாதா, கூடாதா?
கல்வியிலும் உடை உடைகின்ற எங்கள் சாதி
கல்வியிலும் எங்கள் ஜாதி
கலெக்டராக கூடாதா?
கல் உடைக்கிற எங்கள் ஜாதி கலெக்டராக கூடாதா?
இனிக்குதா, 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 இனிக்குதா?
இனிக்குதா, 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 இனிக்குதா?
வன்னியர் ஓட்டு இனிக்குதா? கசக்குதா, கசக்குதா?
கசக்குதா, கசக்குதா?
வன்னியர் வளர்ச்சி கசக்குதா?
வளர்ச்சி கசக்குதா?
கூடாதா, கூடாதா?
கூடாதா, கூடாதா?
கல் உடைக்கின்ற எங்கள் சாதி
கல் உடைக்கின்ற எங்கள் சாதி
டாக்டராக கூடாதா?
டாக்டராக கூடாதா?
கலெக்டராக கூடாதா?
கலெக்டராக கூடாதா?
இன்ஜினியராக கூடாதா?
இன்ஜினியராக கூடாதா?
எஸ்பி ஆக கூடாதா?
எஸ்பி ஆக கூடாதா?
ஐபிஎஸ் ஆக கூடாதா?
ஐபிஎஸ் ஆக கூடாதா?
மானங்கட்ட, மானங்கட்ட ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
மானங்கட்ட, மானங்கட்ட ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
வன்னியர்களே, வன்னியர்களே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசு பதவி விலகு, இட ஒதுக்கீடு கொடுக்காத
வன்னியர்களே, வன்னியர்களே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அது விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. ஒதுக்கீடு கொடுக்காத
ஸ்டாலின் அரசு பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசு பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு.